நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இது உங்களது The White Notice. இந்தியாவின் வலுவான பெண்கள்-2023 என்ற தலைப்பின் கீழ் 15 நபர்களை நான் வகைப்படுத்தியுள்ளேன். இவர்கள் அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்களின் தலைமை பொறுப்பை வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வாருங்கள், அவர்கள் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள். 65 வயதாகும் திரௌபதி முர்மு அவர்கள் ஒடிசா பழங்குடி இனத்தைச் சார்ந்தவர். பழங்குடி இனத்தைச் சார்ந்தவர் குடியரசுத் தலைவராவது இதுவே இந்தியாவில் முதல் முறை. இவர் 2 முறை எம்எல்ஏவாக இருந்துள்ளார். சாதாரண கவுன்சிலராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். 20 ஆண்டுகளாக சமூக பணிகளையும் அரசியலையும் மிகவும் சிறப்பாகச் செய்துள்ளார். மேலும் இவர் ஆசிரியர் பணியிலும் இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவதாக திரு nirmalasitaraman அவர்கள் மத்திய நிதி மற்றும் கார்ப்பரேட் விவகாரத்துறை அமைச்சராக பணிபுரிந்து வருகின்றார். இவரது வயது 64. இவர் பொருளாதாரத்தில் எம்ஃபில் முடித்துள்ளார். மேலும் பிரதமருக்கு அடுத்தபடியாக 4வது மிக முக்கிய இடத்தில் இவருடைய பதவி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 2017 முதல் 2019 வரை இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சராகவும் இவர் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவதாக மேற்கு வங்காளத்தின் தற்போதைய முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான திரு மம்தா பானர்ஜி அவர்கள். இவர் சட்டப்படிப்பை படித்து முடித்துள்ளார். இவரது வயது 68. 1997இல் காங்கிரஸிலிருந்து பிரிந்து தனியாக திரிணாமுல் காங்கிரஸ் என்ற கட்சியை தொடங்கினார். 1999 பிஜேபி கூட்டணியில் ரயில்வே அமைச்சராகவும் 2009 காங்கிரஸ் கூட்டணியில் ரயில்வே அமைச்சராகவும் இவர் இருந்துள்ளார். மேலும் 2011 முதல் தற்போது வரை மேற்கு வங்காளத்தின் முதல்வராக இருந்து வருகிறார். நான்காவதாக பங்கு வர்த்தகத்தை கட்டுப்படுத்தும் அமைப்பான செபி, அந்த அமைப்பின் தலைவராக இருக்கக்கூடிய மாதவி பூரி பச். இவர்களுடைய வயது 57. இவருக்கு 30 ஆண்டுகால அனுபவம் உள்ளது. மேலும் இவருடைய கல்வி தகுதி ஐஐஎம் அகமதாபாத்தில் MBA படிச்சிருக்காங்க. மேலும் 2017 முதல் 2021 வரை செபியின் முழுநேர உறுப்பினராக இருந்துள்ளார். இவர் முன்னாள் ICICI செக்யூரிட்டியுடைய தலைவராகவும் பதவி வகித்து வந்துள்ளார்.
ஐந்தாவதாக 59 வயதாகும் ருசிரா காம்போஜ். இவர் 2022 முதல் ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர பிரதிநிதியாக இந்தியாவிற்கான முதல் பெண் தூதராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவர் ஏற்கனவே பூடான் மற்றும் யுனெஸ்கோ போன்றவற்றிற்கான தூதராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் 1987ஆம் ஆண்டு பேட்சை சேர்ந்த ஒரு IFS அதிகாரி. ஆறாவதாக 60 வயதாகும் ஜெயா வர்மா. இவர்கள் இந்திய ரயில்வே போர்டுடைய CEO தலைமை செயல் அலுவலராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். மேலும் இந்திய ரயில்வே வாரியத்தின் முதல் தலைவர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. அலகாபாத்தில் பட்டம் பெற்ற இவர் ரயில்வே டிராஃபிக் சர்வீஸில் தன்னுடைய முதல் பணியை தொடங்கி இருக்கின்றார். கொல்கத்தா டாக்கா 375 கிலோமீட்டர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் திட்டம் இவரது பணியில் மிகச்சிறந்த திட்டமாக கருதப்படுகின்றது. ஏழாவதாக 61 வயதாகும் உச்சநீதிமன்ற நீதிபதி PV Nagarathna. இவர் 2008 2021 முதல் கர்நாடக மாநில உயர்நீதிபதியாக பணியாற்றி வருகின்றார். இவருடைய தந்தை ES Venkatramayya இந்திய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக பணிபுரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் PV Nagarathna அவர்கள் இந்த ஆண்டின் மிக முக்கியமான தீர்ப்பு வழங்கக்கூடிய பல பெஞ்ச்களில் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எட்டாவதாக உச்சநீதிமன்ற நீதிபதி ஹீமா கோலி அவர்கள். இவருக்கு வயது 64. இவர் இதற்கு முன்பு தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பணியாற்றி இருக்கின்றார். மேலும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாகவும் பணியாற்றியிருக்கின்றார். ஆறாவதாக உச்சநீதிமன்ற நீதிபதி பெலா எம் திரிவேதி. 63 வயதாகும் திரிவேதி அவர்கள் 2016 முதல் 2021 வரை குஜராத் நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணிபுரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பத்தாவதாக என் கலை செல்வி அவர்கள். 52 வயதாகும் கலை செல்வி அவர்கள் CSIR அதாவது Council of Scientific and Industrial Research என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பின் டைரக்டர் ஜெனரலாக இருந்து வருகின்றார். இவர் கெமிஸ்ட்ரியில் முதுகலை பட்டமும் டாக்டர் பட்டமும் பெற்றவர். இவர் தமிழ்நாட்டைச் சார்ந்தவர். மேலும் அரசு பள்ளிக்கூடங்களில் படித்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது 11ஆவதாக இஸ்ரோவில் பணிபுரியும் ஏரோஸ்பேஸ் என்ஜினியர் 59 வயதாகும் நிகர் சாட்ஜி என்பவர். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சார்ந்தவர். மேலும் ஆதித்யா L1 என்ற மிஷனுடைய மிஷன் டைரக்டராகவும் இவர் பணிபுரிந்துள்ளார். இவர் BE படிப்பை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் MEI bits மெஸ்ரோவிலும் எலக்ட்ரானிக்ஸ் என்ற பிரிவில் முதுகலை பட்டமும் பெற்றுள்ளார்.
அடுத்தது 12வதாக 52 வயதாகும் சுஷ்மிதா மொஹந்தி. டாக்டர் சுஷ்மிதா மொஹந்தி என்பவர் இந்தியன் ஸ்பேஸ்ஷிப் டிசைனர், அதாவது இந்திய விண்கல வடிவமைப்பாளர், Director General of Space Port Sarabhai. மேலும் 2009ஆம் ஆண்டில் இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்ட தனியார் விண்வெளி நிறுவனமான எர்த் டு ஆர்பிட் அதை இணைந்து நிறுவியவர். இன்னும் உங்களுக்கு புரிய வேண்டுமென்றால் இந்தியாவின் எலான் மஸ்க். 13வதாக 59 வயதாகும் ஆர்த்தி சரின். இவர் இந்திய கடற்படையில் கொடி அதிகாரியாக பணியாற்றி வருகின்றார். சர்ஜன் வைஸ் அட்மிரல் என்ற பதவியை வகித்து வருகின்றார். இவர் ஏர்ஃபோர்ஸிலும் டைரக்டர் ஜெனரலாகவும் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அண்ட் மெடிக்கல் காலேஜுடைய டைரக்டராகவும் இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 14வதாக டாக்டர் சீமா ராவ். 55 வயதான சீமா ராவ் பெண் கமாண்டோ பயிற்சியாளர். மேலும் வண்டர் உமன் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படக்கூடியவர். 15,000க்கும் மேற்பட்ட கமாண்டோ படை வீரர்களுக்கு பயிற்சி அளித்துள்ளார். இவர் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் என்ற பிரிவில் MBA படிப்பை படித்துள்ளார். மேலும் மிலிட்ரி மார்ஷியல் ஆர்ட்ஸில் 8 டிகிரி பிளாக் பெல்ட் என்ற ரேங்கை பெற்றவராகிறார். 15வதாக 55 வயதாகும் டாக்டர் சந்திரிகா கௌஷிக். இவர்கள் DRDO, அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனுடைய Production Coordination and Interaction Services என்ற பிரிவுடைய டைரக்டர் ஜெனரலாக பணிபுரிந்து வருகின்றார். இவர் டெல்லி யூனிவர்சிட்டியில் MBA முடித்தவர். மேலும் 1991ஆம் ஆண்டுகளிலிருந்து DRDOவின் பல்வேறு பணிகளை செய்து வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.